தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வேறு ஒரு தொகுதியில் போட்டியிடுகிறார். தற்போதுள்ள குளத்தூர் தொகுதியில் அவருக்கு பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் குளத்தூர் தொகுதியில் உதயசூரியன் முதலிடத்தை பெற்றாலும் கூட கடந்த சட்டசபை தேர்தலை விட குறைவான வாக்கு சதவீதத்தை, பதினைந்து சதவீதம் குறைவான வாக்குகளை உதயசூரியன் பெற்றது. ஆக மு க ஸ்டாலின் வருகிற சட்டசபை தேர்தலில் கடுமையான சவாலை குளத்தூர் தொகுதியில் சந்திக்கலாம் என்று கூறப்படுகிறது. பின்னடைவை கூட சந்திக்கலாம் என்று கூறப்படுகிறது. ஆகவே பாதுகாப்பு கருதி அவர் வேறு ஒரு தொகுதியில் போட்டியிட முடிவு செய்துள்ளார். வருகிற சட்டசபை தேர்தலில் கொளத்தூர் தொகுதியில் மு க ஸ்டாலின் போட்டியிடப் போவது கிடையாது. அதற்கு பதிலாக அவருடைய சொந்த ஊரான திருவாரூர் தொகுதியில் போட்டியிடுகிறார். ஏற்கனவே திருவாரூர் தொகுதியில் மு க அவருடைய தந்தை கருணாநிதி அவர்கள் இரண்டு முறை போட்டியிட்டு இரண்டு முறையும் வெற்றி பெற்றார். திருவாரூர் அவருடைய சொந்த தொகுதி என்பதால் மு க ஸ்டாலின் வருகிற சட்டசபை தேர்தலில் திருவாரூர் தொகுதியில் போட்டியிடுகிறார். ஆனால் திருவாரூர் தொகுதிக்கென ஒரு ராசி உள்ளது. கருணாநிதி அவர்கள் இரண்டு முறை திருவாரூர் தொகுதியில் வெற்றி பெற்றாலும் கூட இரண்டு முறையும் எதிர்க்கட்சி தலைவராகத்தான் பதவி வகித்தார். ஆட்சியை பிடிக்கவில்லை, முதலமைச்சர் கனவு பலிக்கவில்லை. ஆகவே வருகிற சட்டசபை தேர்தலில் மு க ஸ்டாலின் திருவாரூர் தொகுதியில் போட்டியிடுவார் என்று கூறப்படுகிறது. அவர் வெற்றி பெறலாம், ஆனால் ஆட்சியை பிடித்து முதலமைச்சர் ஆவாரா, எதிர்க்கட்சி தலைவர் ஆவாரா என்பது கேள்விக்குறிதான். ஆனால் வருகிற சட்டசபை தேர்தலில் திருவாரூர் தொகுதியில் போட்டியிட மு க ஸ்டாலின் முடிவு செய்துள்ளார்.